வணக்கம் தோழர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். நூலிழையில் உயிர் தப்பிய மிக முக்கியமான ஒரு புள்ளி, இதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத் தெளிவாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. என்ன ப்ரோ சொல்லுற, நூலிழையில் உயிர் தப்பினாரா, யாரப்பா அந்த மிக முக்கியமான ஒரு புள்ளி அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அமித்ஷா தான் சொல்றேன். குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா பீகார் மாநிலத்துல பிரச்சாரம் செய்ய செய்து விட்டு முடித்து விட்டு கிளம்பும் பொழுது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அமித்ஷாஜி வந்து ஹெலிகாப்டர்ல ஏறி டிராவல் பண்ண போயிருக்கிறாரு. சரிவர வந்து தரையிறங்க முடியாம, சாரி பிரச்சாரம் முடிஞ்சு பிரச்சாரம் ஸ்டார்ட் பண்ண வரும்போது சரிவர வந்து ஹெலிகாப்டர் வந்து தரையிறங்க முடியாததன் காரணமா வந்து பாத்தீங்கன்னா ஸோ கொஞ்சம் இல்லைன்னா விபத்து ஏற்பட்டிருக்கும். ஹெலிகாப்டர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். சும்மா கீழே எங்கன்னா மோதி இதுவானாலும் கூட வெடிந்து விடக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ ஹெலிகாப்டர் விபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மரணங்கள் இருக்கிறது. ஒய்எஸ்ஆர் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஒய்எஸ்ஆர் ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கிறார் அல்லவா, தற்போது ஆந்திர மாநிலத்தின் முதலமைச்சர். அவருடைய அப்பா ராஜசேகர் ரெட்டி, ஓகேங்களா, அவர் வந்து என்னானாரு, டோட்டலாக வந்து கொலாப்ஸ் ஆயிட்டாரு. பிரச்சாரத்தை முடிச்சுட்டு இது மாதிரி போகும்போது தான் அவருக்கு இன்சிடென்ட் நடந்துருச்சு அப்படின்றத நீங்க அனைவருமே வந்து அறிவீர்கள் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அதற்கு பிறகு அவருடைய மகன் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கட்சியை தொடங்கி ஒன்பது வருடங்களுக்கு பிறகு அங்கு ஆட்சி அமைத்த வரலாறு அது அங்க. இதே போல அதே ஆந்திர பிரதேசத்திலேயே வந்து விஜயகாந்தோடு ஒரு நடிகை சௌந்தர்யா அப்படின்றவங்க நடிச்சிருப்பாங்க, என்ன நினைச்சேன் அப்படின்ட்டு அவங்களுமே. ஸோ வாழ் ஆட்சி இருக்க வேண்டாம் என்றுதான் நினைத்தோமே தவிர வாழ வேண்டாம் அப்படின்னு சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மக்களுடைய கமெண்ட் என்பதும் வந்து பார்க்க முடிகிறது. உண்மையில தான் சொல்கிறேன் நண்பர்களே, நூலிழையில வந்து உயிர் தப்பி இருக்கிறார் அமித்ஷா. ஓகேங்களா? ஒருவேளை சப்போஸ் எதனா எசக்கு புசக்கா நடந்துருந்துச்சு அப்படின்னா நடந்திருக்கக்கூடிய நிலைமைகளே வேறு மாதிரியான நிலைமைகளா மாறி இருக்கும். ஓகேங்களா? ஸோ எது எப்படியோ காப்பாற்றி விட்டார், அதற்கும் ஜெய் ஸ்ரீராம் என்று கத்துகிறார்கள். ஸோ எதற்கெதற்கெல்லாம் ஜெய் ஸ்ரீராம் என்று கத்துவார்கள் என்று தெரியவில்லை. ஸோ எது எப்படியாக இருந்தாலும் சரி நண்பர்களே, இனிமேலாவது எந்த பிரச்சாரங்கள் எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி கொஞ்சம் அழகாக ஹேண்டில் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நூலிழையில தான் இப்போ உயிர் தப்பிச்சிருக்கிறார். ஸோ அதனால வந்து நாளை பின்ன ஃபியூச்சர்ல எதுவும் ஆகக்கூடாத மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. நிறைய விதமான விஷயங்கள் இருக்கிறது. அது ஒவ்வொன்றாக ஒன்றை பற்றி வந்து ஒன்றை பற்றி நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வருவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். மோடிக்கு இந்த தகவல்கள் தெரிய வர உஷாரா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் டைம். ஓகேங்களா? எதனா எசக புசக நடந்துருச்சு அப்படின்னா பிஜேபியுடைய அந்த ஆட்சியையும் வெற்றியையும் உறுதிப்படுத்தி விடும். ஓகேங்களா? ஸோ அதனால இப்பயும் உறுதி தான், பட் இருந்தாலும் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ கண்டம் சரியில்லை, பி சேஃபர்.